What truly makes a person great? ஒரு நபரை உண்மையாக சிறந்தவனாக மாறுவது என்ன? Have you ever wondered what defines true greatness in a person? இன்றைய Thirukkural Thirukkural for today எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். Thiruvalluvar beautifully teaches. Listening to all good advice from every corner leads a person to complete excellence. Thiruvalluvar சொல்லுகிறார், அனைத்து தரப்பிலிருந்தும் நல்லவைகளை கேட்கும் பண்பு ஒருவரை ஆன்ற பெருமையுடன் வாழ வைக்கும். மகிமை பெற விரும்பினால் அனைத்து குறைகளையும் உணர வேண்டும். நல்ல அறிவை எங்கிருந்து வந்தாலும் கேட்க வேண்டும். அதை உணர்வதே உண்மையான பெருமை. இந்த காணொளி பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து மேலும் அற்புதமான காணொளிகளை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.